Hello friends, இது போன வீடியோனுடைய கண்டினியூஷன். இது Unit 34. அதில் வந்து செக்ஷன் ஏபிசி மூணு பார்த்தோம். இதில் வந்து டிஇ பார்க்க போகிறோம். இன்னும் ஒரு ரெண்டு மூணு எக்ஸசைஸ் பார்ப்போம் நம்ம. அதில் வந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்ப்போம். மீதி நீங்களே பண்ணுங்கள். இது தேவையான அந்த பேஜஸ் வந்து நான் வந்து டெலிகிராம் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன், பார்த்துங்க. If and should. You can say if something should happen. For example, ஏதோ ஒன்று நடக்கணும்னு இருந்ததுன்னா, நடக்கணும்னு இருந்தா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். அது போகணும்னு இருந்தா அது போகும், அது வரணும்னு இருந்தா வரும், இப்படிலாம் சொல்லுவோம்ல. இதை சொல்லும்போது if something should happen அப்படின்றது இது இங்கிலீஷ் தமிழ் ஈக்குவலன்ட்டு. ஒவ்வொரு வட்டாரத்தில் ஒரு மாதிரியா, தமிழில் வந்து ஒவ்வொரு வட்டாரத்தில் ஒவ்வொரு மாதிரியா இதுக்கு ஈக்குவலன்ட் வரும். நான் சொல்கிறேன் அதை. தமிழில் வந்து அழைக்குங்கால், அழைக்குங்காலை, போகுங்கால், போகுங்காலை, போகரச்ச, கலைக்கொள்ளது ஸ்லாங் அது போகரச்ச. அப்புறமா வந்து போகிறான் எனில், இதெல்லாம் வந்து ஈக்குவலன்ட் கிட்டத்தட்ட. எதுக்கு இந்த மாதிரி பேட்டர்னுக்கு ஒவ்வொரு வட்டாரத்தில் ஒரு மாதிரி பேசுவாங்க ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டில். சரி, எக்ஸாம்பிள் பாருங்க. If Tom should phone while I'm out, tell him I phone back later. Tom வந்து ஃபோன் பண்ணுறான்னா அவனுக்கு நான் அப்புறம் பண்ணுறேன்னு சொல்லு. இதில் வந்து வாய்ப்புகள் குறைவுன்னு அர்த்தம். இந்த மாதிரி சொல்கிறதுனா வாய்ப்புகள் குறைவு. அம்மா வந்தான்னா உட்கார சொல்லுப்பா அப்படின்னு சொல்கிறது. அம்மா அவன் வரான்னு வச்சுக்க, வந்தான்னா உட்கார சொல்லு, நான் வந்து பேசுகிறேன்னு சொல்லு. இது ரெண்டுத்துக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. வந்தான்னா உட்கார சொல்லு அப்படின்றதுக்கும் அவன் வந்தால் உட்கார சொல்லுப்பா நான் வந்து பேசிக்கிறேன், இது ரெண்டாவது சொல்கிறதுக்கு வித்தியாசம் இருக்குது. முதல்ல சொல்கிறது வந்து கேரண்டி கிடையாது, வருவான்றது சொல்ல முடியாது. அது முதல்ல வந்துட்டா அவன் அப்படி வருங்கால், அப்படி வருங்காலை, சுத்தமான தமிழில், புரியுதுங்களா? அப்படி சொல்லுவோம் நம்ம. அதுதான் வந்து இங்கே எக்ஸாம்பிள் சொல்கிறாங்க. If Tom should phone while I'm out, tell him I phone him back later. நான் திருப்பி அவனுக்கு ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லு, நான் இல்லாதப்ப, நான் வெளில போயிருக்கப்ப, while I am out. If Tom should phone is similar to if Tom phones. If Tom phonesன்னு சொன்னால் அதில் கேரண்டி இருக்குது. நான் முதல்ல சொன்ன எக்ஸாம்பிள் மாதிரி, அம்பா வந்தால் உட்கார சொல்லுப்பா, நான் சொன்னேன் இல்லையா, நான் வந்தால் உட்கார சொல்லுப்பா, நான் வந்து பேசிக்கிறேன். ஸோ வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு அர்த்தம். கிட்டத்தட்ட கொஞ்சம் ஸ்ட்ராங் இருக்குது. With should the speaker feels that the possibility is smaller. Should use பண்ணால் அந்த பாசிபிலிட்டி வந்து குறைவு வருவான்றதுக்கு. Should use பண்ணலன்னா, வெறும் ப்ரெசன்ஸ் யூஸ் பண்ணணும்னா அதுக்கு பதிலாக வரத்துக்கு 50% அல்லது 30% 40% வாய்ப்பு இருக்குன்னு அர்த்தம்.
எக்ஸாம்பிள் பாருங்க இன்னொன்று. I let the washing outside. If it should rain, can you bring it in? Washing, துணி துவைச்சதெல்லாம் வந்து வெளில காய போட்டிருக்கேன். மழை பெஞ்சா தயவுசெய்து எடுத்துன்னு உள்ளே வைக்க முடியுமா? If it should rain, மழை பெய்தால், புரியுங்களா? மழை பெய்தால் உள்ளே கொண்டு வைக்க முடியுமா? ரொம்ப டீப்பாக அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சா கொஞ்சம் உள்ளே எடுத்து வச்சுட்டு என்ன அப்படின்னு சொல்லும்போது சொல்கிறோம். If it should rain, can you bring it in? ஒரு ரிக்வெஸ்ட் அது. You can also put should at the beginning of these sentences. Should முன்னாடி கூட போடலாம். Should Tom phone, can you tell him I will phone him back later? Should Tom phone, அதே தான். If Tom should phone அப்படின்றத should Tom phone சொல்கிறோம், நம்ம முன்னாடி சொல்கிறோம், should முன்னாடி வருது, இப்படியே வரும். இதெல்லாம் வந்து மோஸ்ட்லி வந்து ஸ்போக்கன் இங்கிலீஷில் வெல் ஸ்காலர்டு பீப்புள் அப்படி பேசுவாங்க. அது டெக்ஸ்டில் பார்க்கலாம், நீங்கள் லிட்ரேச்சர் அந்த மாதிரி விஷயங்களில் பார்க்கலாம், நல்ல இங்கிலீஷில் குட் ஸ்டாண்டர்ட் இங்கிலீஷில் பார்க்கலாம். மற்றபடி ஸ்போக்கன் இங்கிலீஷில் இதெல்லாம் வந்து ரொம்ப ரேர். வேர்ல்டு வைடாக நான் பேசுகிறேன், நான் சொல்கிறேன், புரியுங்களா? ஆனால் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ மூவிஸில் வந்தால் மூவிஸில் ஹாலிவுட் மூவிஸில் அந்த ஸ்கிரிப்ட் ரைட்டர் யார், அவருடைய இது என்னன்றதை பொறுத்து, அந்த கதையினுடைய ஸ்ட்ரென்த் வெயிட்டேஜை பொறுத்து இந்த மாதிரி டைலாக்ஸ்லாம் யூஸ் பண்ணுவாங்க, புரியுங்களா? இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் யூஸ் ஆகும். அடுத்தது செக்ஷன் இ பாருங்க. You can use I should or I shouldn't to give somebody advice. சில பேருக்கு அட்வைஸ் பண்ணும்போது I should, I should சொல்லுவோம் நம்ம. Shall I leave now? No, I should wait a bit longer. இல்லை நான் கிளம்பலாமா? இல்லை நானாக தான் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவேன். Here I should wait நான் என்ன அர்த்தம்னா, I would wait if I were you, I advise you to wait அப்படின்னு அர்த்தம். நான் கிளம்பட்டுமான்னு ஒருத்தர் கேட்குறாரு, கொஞ்ச நேரம் இருக்கணும், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும். நானாக இருந்தால் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவேன்னு அர்த்தம். ஆக்சுவலாக இது மாதிரியான பேட்டர்ன் நம்ம ப்ராக்டிக்கலாக இங்கிலீஷில் யூஸ் பண்ணுறதில்ல, புரியுங்களா? இதெல்லாம் வந்து வேர்ல்டு வைடு. இப்போ ரேமண்ட் மர்ஃபி வந்து இந்த புக் எழுதுறது வந்து இன்டர்நேஷ்னல் குளோபல் இங்கிலீஷ். இது ஒவ்வொரு இடங்க கண்ட்ரியில் ஒரு மாதிரியாக இங்கிலீஷ் யூஸ் பண்ணுவாங்க, அட்வான்ஸாக யூஸ் பண்ணுவாங்க, சில பேர் வந்து நார்மல் மாடரேட்டாக யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரியே வந்து இந்த இங்கிலீஷ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணுன்றதான். In case if you see these kind of, you hear these kind of dialogues in a movie, or if you happen to read in a book, textbook, you should be able to understand what is in between the sentences. So இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. It's very cold this morning. I should wear a coat when you go out. It's very cold this morning. I should wear a coat when you go out.
காலையில் ரொம்ப கோல்டாக இருந்தது. நீ வெளில போகும்போது கோட் அணிந்து கொண்டு போ அப்படின்னு அர்த்தம். ஆக்சுவலாக I should wear a coat when you go. நீ வெளில போகும்போது நான் ஏன் கோட்டு போடணும் அப்படின்லாம் நீங்கள் யோசிச்சா அது மீனிங் கிடையாது. இதுக்கு முதல்ல சொன்னா பார்த்தீங்களா, கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, if I would wait if I were you அப்படின்னு அர்த்தம். நானாக இருந்தால் கோட்டு போட்டுன்னு வெளில போவேன்னு அர்த்தம். ஸோ நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி இதெல்லாம் வந்து it may be obsolete, it may be considered as obsolete. ஆப்சலீட்னா வந்து காலம் கடந்ததுன்னு வச்சுங்களேன். இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணுறது ப்ராக்டிகல் யூஸில் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, நம்ம தேவையே இல்லை. எல்லாருக்கும் அது புரியணும்னு சொல்ல முடியாது. We should not make the people confused. அதை விட்டுடுங்க. அதை I shouldn't stay up too late என்ன அர்த்தம்? ரொம்ப நேரம் நான் கண்ணு முழிச்சுன்னு இருக்கக்கூடாது. You will be tired tomorrow. இப்போ நான் பேசுவோம்ல, தமிழில் பேசும்போது ரொம்ப நேரம் கண்ணு முழிக்கக்கூடாது, நாளை காலைல ரொம்ப டயர்டாக இல்லை உனக்கு. அதாவது நம்ம இது பேர் பேசுவோம், தமிழில் பேசுவோம், பட் வந்து இங்கிலீஷில் வந்து பேசுறது வந்து it's uncommon. So practically these kind of structures are not in use. அதெல்லாம் நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கிங்க. இன்கேஸ் மூவிஸ்லேயோ இல்லை லிட்ரேச்சர் டெக்ஸ்ட்லேயோ வந்து நீங்கள் படிச்சீங்கன்னா மேகசின்ஸில், அப்போ வந்து it can be useful for you. Okay, நம்ம என்ன பண்ணலாம், அடுத்தது ஒரு எக்ஸசைஸ் போகலாம். வழக்கம் போல் மிக ஈஸியான எக்ஸசைஸ் எதுனா 34.2, அதை நான் எடுத்துக்கிறேன். Are these sentences right or wrong? Tom நான் ஏற்கனவே பார்த்துருக்கீங்க இல்லையா, ஷுட் வந்துன்னா பார்த்து இன்ஃபினிட்டி வரக்கூடாது, அவ்வளோதான். அந்த ரூல் தான் அதில் இருக்குது. எல்லா எக்ஸசைஸில் ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட அந்த ரூல் தான் இருக்குது. Tom suggested that I should look for another job, correct. அது Tom suggested that I look for another job, அதே தான் ஷுட் எடுத்துட்டு போட்டிருக்காங்க, போடலாம்னு சொன்னேன் இல்லையா நான் உங்களுக்கு. அடுத்தது Tom suggested that I looked for another job, இதுவும் correct. Tom suggested me to look for another job, இது தப்பு, கரெக்டுங்களா? அடுத்தது பாருங்க, where do you suggest I go for my holiday, correct. Where do you suggest me to go for my holiday, இது தப்பு. Where do you suggest, last question, where do you suggest I should go for my holiday, இது கரெக்டு. ஸோ அங்கே சஜஸ்ட் வந்துன்னா டு வரக்கூடாது, இன்ஃபினிட்டி வரக்கூடாது, அவ்வளோதான். வேறு எதுவும் முக்கியமான விஷயம் இல்லை இதில். ஓகேங்களா? ஏன்னா உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா நீங்கள் அந்த டெலிகிராம் சேனலில் சொல்லுங்கள், இல்லை இங்கே வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த எக்ஸசைஸ் வந்து 34.3. Complete the sentences using should plus one of the verbs given under. Ask, be, leave, listen, say and worry. ஒரு 6 வார்த்தை கொடுத்துருக்காங்க. It's strange that she should be late. She is usually on time. அவளுக்கு லேட் ஆகுதுன்றது வந்து ஆச்சரிய வினோதமான விஷயமா இருக்குது. அவளுக்கு லேட் ஆகுது, அவள் லேட் பண்ணுறா அப்படின்றது ஒரு வினோதமான செய்தியாக இருக்குது எனக்கு. She is usually on time. எப்போ நேரத்தோடு வருவாள். நம்ம வந்து ஆங்கிலத்தில் பேசும்போது வார்த்தைகளை பயன்படுத்துகிறோம், ஆனால் தமிழில் பெரும்பாலும் முகபாவங்களை பெரும்பாலும் முகபாவங்களை பயன்படுத்துகிறோம். வார்த்தைகளை குறைச்சிட்டு முகபாவங்களை பயன்படுத்துகிறோம். அதால தான் நமக்கு வந்து இந்த ஆங்கில வடிவங்கள், வாக்கிய வடிவங்கள் வந்து நமக்கு அறிமுகமாகாம இருக்கு. புரியுதுங்களா? தமிழ் அதுக்கு ஈக்குவலண்டா வரி வடிவங்கள், வாக்கிய அமைப்புகள்லாம் இருந்தது. எழுத்துல தான், எழுத்துப்பூர்வமாக தான் இருக்குது, எழுத்துல தான் இருக்குது. அதை நம்ம வந்து பயன்படுத்துறது இல்லை. அதால் நம்ம வந்து தமிழ்ல வந்து மொழி வளம் வந்து ரொம்ப குறைவா இருக்கு பேசுற மொழியில. புரியுங்களா? பேசுறது தானே எழுத தெரியும் நமக்கு. நமக்கு பேசவே சரியா தெரியாதப்ப எப்படி எழுத தெரியும் நமக்கு? நமக்கு வாசித்தெல்லாம் கிடையாது தமிழ்ல. தமிழ்ல வாசித்துல இருந்தா சிந்தனை வளம் அதிகமா இருக்கும். சிந்தனை வளம் அதிகமா இருந்தா எல்லா விதமான வாக்கியமும் ஆங்கிலத்துல உங்களுக்கு புரியும். இதுதான் வந்து ஒரு பேசிக் மஸ்ட் அது. சரி, எக்ஸாம்பிள் பார்த்தது. It is funny that you dash that. I was going to say the same thing. நான் என்ன சொல்ல நினைச்சனோ அதே நீயே சொல்லணும், அது ஆச்சரியமா இருக்குது எனக்கு அப்படின்னு சொல்லுவோம்ல. ரொம்ப தமாஷா இருக்குது. நான் என்ன சொல்ல நினைச்சனோ அதே தான் நீயே சொல்ற. நான் சொல்ல வந்தது நீ சொன்ன அப்படின்னு. நான் சொல்ல வந்ததே நீயே சொல்லணுன்றது ரொம்ப வேடிக்கையா இருக்கு. அடுத்தது அது எப்படி வரும் அப்ப? நான் it's funny that you said, அது எப்படி வரும் அப்ப? It is funny that you should say that, you should say that வரும். ஓகேங்களா? அதுக்கடுத்தது பாருங்க, it's only natural that parents should worry about their children. அந்த worry கரெக்டாக வந்துச்சுங்க. Should worryன்றது பெற்றோர்கள் குழந்தைகளை பற்றி கவலைப்படுவது என்பது இயல்பானது, இயற்கையானது. Isn't it a typical of Ram that he should leave without saying goodbye to anybody? எப்பவுமே வந்தான்னா அவன் போகும்போது குட் பை சொல்லாமலே போயிடுவான். அதனுடைய டைப் அவன். So he should leave without saying goodbye. அடுத்தது, I was surprised that he should ask me for advice. எங்கிட்ட போய் அவன் அட்வைஸ் கேட்கணுன்றது ஆச்சரியமாகுது எனக்கு. அவன் நிலைமை பார்த்தியா, எங்கிட்ட வந்து அவன் அட்வைஸ் கேட்குறான். What advice could I give him? என்ன மாதிரி அட்வைஸ் நான் அவனுக்கு கொடுக்க முடியும்? லாஸ்ட் எக்ஸாம்பிள் பாருங்க. It's very important that everybody should listen very carefully. ரொம்ப இம்பார்ட்டன்ட் இது, எல்லாரும் கவனமாக கேட்கணுன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். Should listen, அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். ஸோ மற்ற எக்ஸசைஸும் நீங்கள் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு ஏன்னா உண்மையிலே டவுட் இருந்ததுன்னா இல்லை கேட்கணும்னு தோணுச்சுன்னா கமெண்ட்டில் கேளுங்க.